தங்கி எங்கிறது வந்து கெட்டு வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை அப்பா வந்து ஆன்மீகவாதி எல்லா மதம் விரும்புகிறவங்க அவரை ஏன் எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை

அப்போ வந்து ஆன்மீகவாதி எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க அவரையும் ஏன் எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது தேங்க் யூ நல்லவன் சூப்பராக தேங்க் யூ நீங்கள் பாருங்க மதம் நல்ல சொல்லியிருக்காங்க நைஸ் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ இல்லையா இதுக்கு பாத்தலாம்